Hello, நான் Doctor Balasubramanian, a diabetic care provider, a retired person from a medical college. இன்னைக்கு நம்ம எக்ஸசைஸ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான டாபிக் பார்க்கலாம். எக்ஸசைஸ் அப்படிங்கிறதுக்கு மீனிங் வெறும் பயிற்சி அப்படிங்கிறது தான். அது உடற்பயிற்சியாக இருக்கலாம், இல்லை பிரெயினை கொடுக்குற பயிற்சியாக இருக்கலாம், நம்ம எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது அதுவும் ஒரு பயிற்சி தான். ஸோ பயிற்சி அப்படிங்கிறதுக்கு பல மீனிங் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஏஜ்லேயும் இந்த எக்ஸசைஸினுடைய மீனிங்கும் நம்ம எவ்வளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறோம், என்ன டைப் ஆஃப் எக்ஸசைஸ் பண்ணுறோம் அப்படின்னு மாறிக்கிட்டே இருக்குது. எப்போதுமே ஒரு உடலுக்கு தேவையான அளவு, குறைந்த அளவு, கஷ்டம் இல்லாமல் கொடுக்குற எக்ஸசைஸ் அந்த லெவலுக்கு வந்துடுறோம். ஸோ சாதாரணமாக எக்ஸசைஸ் அப்படிங்கிற ஒரு டைப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, நம்ம எல்லாரும் சொல்கிறது ஒரு நாலு வகையான எக்ஸசைஸ். ஒன்று வந்து என்டியூரன்ஸ் ட்ரைனிங், ரெண்டாவது strength training, third flexibility exercise, fourth balancing exercise. So இது நாலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இதில் ஒரு வயசும் சேர்ந்து வருது. என்டியூரன்ஸ் அப்படிங்கிறது அதை கார்டியோன்னு சொல்கிறாங்க, கார்டியோ ரெஸ்பிரேட்டரின்னு சொல்லலாம், ஏரோபிக் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்துக்குமே ஒரு மீனிங் இருக்குது. கார்டியோங்கும் போது ஹார்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம், கார்டியோ ரெஸ்பிரேட்டரிங்கும் போது ஹார்ட்டு லங்ஸுக்கு கொடுக்குறோம், ஏரோபிக் அப்படிங்கும்போது ஆக்சிஜனுடைய ப்ரெசன்ஸில் செய்யக்கூடிய எக்ஸசைஸ், மைல்டு எக்ஸசைஸ், அதுதான் முக்கியம். ஒரு சாதாரணமான ஒரு வாக்கிங்கு, ஒரு ஜாகிங்கு, ஒரு சைக்கிளிங், இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறோம். பட் இதில் என்ன அப்படின்னா எவ்வளோ நேரம் பண்ணுறோங்கிறது முக்கியமாக வந்துடும். இது என்டூரன்ஸ் அப்படிங்கிறது. அடுத்தது ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் அப்படிங்கும்பொழுது அதுலேயே வந்துருச்சு. Youngsters, body builders, gym goers, work out பண்ணுறவங்க, மசில் மாஸையும் ஷேப்பையும் கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க, பவர், ஃபோர்ஸ், ஸ்டாமினா இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சேர்த்து பண்ணுறது தான் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ். அடுத்தது ஃப்ளெக்சிபிலிட்டி. நம்ம ஒரு சின்னதாக குனிஞ்சிரோம், நிமிர்றோம், உடனே எனக்கு இடுப்பு பிடிச்சிக்கிச்சு, கை கால் பிடிச்சிக்கிச்சு. ஒரு சாதாரண ஒரு muscle pull or muscle cramp அதை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு அந்த மசில்ஸை ஸ்ட்ரெச் பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் அதை கன்ட்ராக்ட் பண்ண வைக்கிறோம். Lengthening and shortening exercise of muscles. Flexibility, நம்மளுடைய range of movement of the மசில்ஸை increase பண்ணுறோம், அது ஃப்ளெக்சிபிலிட்டி எக்ஸசைஸ். அடுத்தது பேலன்சிங்.
இதை சின்ன வயசில் பண்ணால் ஒரு அச்சீவ்மெண்ட்டை கூட பண்ணலாம். ஒரு கயிறு மேலே நடக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு பேலன்சிங் தான். வயசான பிறகு ரோட்டில் நடக்கும்போது எனக்கு தள்ளாடுது, முடியல அப்படின்னு சொல்கிறதும் ஒரு பேலன்சிங் தான். ஸோ இந்த பேலன்சிங் எக்ஸசைஸும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏஜ்டு பீப்புளுக்கு. ஸோ இந்த நாலு டைப் ஆஃப் எக்ஸசைஸ் தான் யூஸ்வலாக சொல்லுவோம். பட் இந்த எக்ஸசைஸை வேறு ஒரு மாதிரியும் சொல்லலாம். அந்த டைப் ஆஃப் கிளாசிஃபிகேஷன், இந்த எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது நிறைய விஷயங்கள் நடக்குது. மசில்ஸ் மட்டுமில்லை, போன் ஸ்ட்ரென்த்து, ஒரு டயபெட்டிக் பீப்புளுக்கு சுகர் கண்ட்ரோல், ஒரு பிபி பீப்புளுக்கு பிபி குறையிறது, ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ஸ், அப்பியரன்ஸ். இந்த டைப் ஆஃப் எக்ஸசைஸ்க்கும் அதை செய்யறதுக்கு உண்டான மீனிங்கும் மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த டைப் ஆஃப் எக்ஸசைஸ் என்ன, இது என்ன கிளாசிஃபிகேஷன்? ஒன்று ஐசோமெட்ரிக், இன்னொன்று isotonic exercise. அப்படிங்கும்போதே மூமெண்ட், மொபிலிட்டி, அசைவு, டிஸ்பிளேஸ்மெண்ட். இதில் என்ன இன்வால்வ் ஆகுது மெயினாக? ஒன்று மசில்ஸ், ரெண்டாவது ஜாயிண்ட். மசில்ஸ்னு எடுத்துக்கும் போது ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, ஒரு மசிலை கண்ட்ராக்ட் பண்ணி சுருக்கி விரிகிறோம், அதாவது நீளத்தை கம்மி பண்ணி நீளத்தை அதிகப்படுத்துகிறோம். அப்போ ஒரு மூமெண்ட் நடக்குது. நீளத்தை அதிகம் பண்ணி நீளத்தை குறைக்கும் பொழுது அந்த மசில் எந்த ஜாயிண்ட்டோட அட்டாச் ஆகிருக்கோ அந்த ஜாயிண்ட்டில் ஒரு மூமெண்ட், ஒரு கையை நீட்டுறோம் இல்லை கையை மடக்கிறோம். So flexion R extension. இப்படி ஒன்று செய்யும் பொழுது நமக்கு ரெண்டு குரூப் ஆஃப் மசில்ஸ் வேலை செய்யும். ஒரு குரூப் சுருங்கும், அப்போ கையை மடக்கும் பொழுது ஒரு குரூப் சுருங்கும். அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய இன்னொரு குரூப்பு அந்த மசில்ஸ் லென்த் ஆகி கொடுக்கும். அப்போ தான் நீங்கள் மடக்க முடியும். கையை முழங்கையை எடுத்துட்டீங்க அப்படின்னா பைசப்ஸுங்கிறத முன்னாடி இருக்கிற மசில்ஸ் சுருங்கணும், பின்னாடி இருக்கிற ட்ரைசப்ஸுங்கிற மசில் லென்த் அதிகப்படுத்தி விரிஞ்சு கொடுத்தாதான் ஒரு மடக்கிறது, அதாவது ஃப்ளெக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆக்ஷன் நடக்கும். இதை சாதாரணமாக பண்ணும்பொழுது ஒரு டைப்பு. அதே சமயத்தில் கையில் ஒரு சின்ன வெயிட்டை வச்சு அந்த வெயிட்டை நம்ம தூக்கும் பொழுது அந்த வெயிட் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக மாறுது. நம்ம என்ன செய்ய நினைக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம கையை கீழே இழுத்துட்டு போக பார்க்குது அந்த வெயிட். அந்த வெயிட்டை தான் நம்ம ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறோம். அந்த வெயிட்டை நம்ம தூக்கும் பொழுது அந்த ரெசிஸ்டன்ஸுக்கு எகெயின்ஸ்டாக நம்ம வேலை செஞ்சு அந்த ரெசிஸ் அந்த வெயிட்டை நம்ம தூக்குறோம். இது ஒரு டைப் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லலாம். So finally contraction and relaxation muscles.
இந்த மசில் குரூப்பை நம்ம எப்படி வேலை வாங்குறோம்னு பார்த்தோம்னா, ஒரு எக்ஸாம்பிள் எப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு வெயிட்டை கையில் வச்சுக்கிட்டு அந்த வெயிட்டை தூக்கி அந்த வெயிட்டை அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இது ஒரு டைப் ஆஃப் எக்ஸசைஸ். ரெண்டாவது, அந்த வெயிட்டை தூக்கிட்டு கையை நீட்டி கையை மடக்கி நீட்டி மடக்கிறோம். இது ரெண்டாவது. இப்போ இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாவது எக்ஸசைஸில் அந்த மசில் சுருங்கி விரியுது, அதனால் அதனுடைய லென்த் மாறுது. சுருங்கும் பொழுது லென்த் குறையுது, விரியும் பொழுது லென்த்து அதிகமாகுது. வெயிட்டை தூக்கிட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டே வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல அந்த மசிலினுடைய லென்த்து அப்படியே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், கையில் ஒரு சின்ன ஒரு டம்பல்ல தூக்கிட்டு முழங்கையை பாதி மடக்கி அப்படி தூக்கி நிறுத்தணும் அப்படின்னா அந்த பைசெப்ஸ் அதே லென்த்தில் இருக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கிற ட்ரைசெப்ஸ் இந்த மசிலும் அதே லென்த்தில் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டு டைப் ஆஃப் மூமெண்ட்டை பார்க்குறோம். ஒன்றில் மசிலினுடைய லென்த்து குறைஞ்சி நீளுது, அது மூமெண்ட் நடக்குது. இன்னொன்றில் மசில் லென்த் அப்படியே இருக்குது, ஆனால் அந்த மசில் அந்த வெயிட்டை தூங்கு தூக்கும் பொழுது அது கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுது. இப்போ இந்த ரெண்டுலேயுமே ரெண்டு விஷயம் பார்க்குறீங்க. ஒன்று லென்த்து, இன்னொன்று மசில் டைட் ஆகிடுது. இந்த டைட் ஆகிறது அப்படிங்கிறத வேற ஒரு நேம் இருக்குது, டோன் அப்படின்னு சொல்லலாம். மடக்கி நீட்டாமல் வெயிட்டை தூக்கும் பொழுது அந்த மசிலினுடைய டோன் இன்க்ரீஸ் ஆகுது. மடக்கி நீட்டும் பொழுது அந்த மசிலினுடைய லென்த்து டிஃபர் ஆகுது. இது ரெண்டுலேயுமே மசில் கண்ட்ராக்ட் ஆகுது. நீளம் அதிகமாகி குறையிற மசில் கண்ட்ராக்ஷன் ஒன்று, நீளம் அதிகமாகாமல் அதனுடைய டோன் மட்டுமே அதிகப்படுத்திக்கிற ஒரு கண்ட்ராக்ஷன் ஒன்று. டோன்னா என்ன? டோன் அப்படிங்கிறதுனோட டெஃபினிஷன் என்ன அப்படின்னா, by birth innate character of a muscle. பிறக்கும்பொழுதே ஒரு மசிலுக்கு ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னா, all the muscles are in a state of partial contraction. இதுதான் டோன், இதுதான் டெஃபினிஷன் ஆஃப் டோன். சார், இதை ரொம்ப விளக்கிறதுக்கு முன்னாடி பார்ஷியல் கன்ட்ராக்ஷன்னா என்ன? எந்த மசிலும் ஒரு மசில் கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆகிறது இல்லை. கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பேராலிசிஸ்னு ஆகிடும், ஃப்ளாசிட் அப்படின்னு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ என் கையை பார்த்தீங்கன்னா அந்த கையை நான் தொங்க விட்டுருக்கேன் இந்த ரிஸ்ட்டில். இந்த ரிஸ்ட்டில் இந்த கை இப்படி வளைஞ்சிருக்கு. நான் எந்த எஃபர்ட்டும் பண்ணலை, ஆனால் அப்படி வளைஞ்சிருக்குது. இது ஃபுல்லாக வளைஞ்சிருக்கா அப்படின்னா இல்லை. இதை எப்படி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாம்னா, இந்த விரலை இங்கே வச்சு இந்த கையை இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணி தள்ளுங்க. இப்போ தள்ளுனீங்கன்னா இந்த ஆங்கிள் நைன்டி டிகிரியில் வந்துருச்சு.
இதுதான் ஃபுல்லாக ஃபுல்லாக மடங்கிட்டு இருக்கிறதுங்கிறது இதுதான். பட் நான் இதை விட்டேன்னா அப்படி கொஞ்சம் வெளியில் வருது. இது ஏன் வருதுன்னா, இந்த மேலே இருக்கிற மசில்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மசில் எல்லாம் ஒரு கன்ட்ராக்ஷன்ஸ் ஒரு கன்ட்ராக்டட் ஸ்டேஜில் இருக்குது. இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த மசிலுக்கு ஒரு சின்ன டைட்னஸ் இருக்கும். இதுதான் இந்த மசிலினுடைய டோன். இந்த டோன் போச்சு அப்படின்னா இந்த கை தொங்கி போயிடும். இதைத்தான் ரிஸ்ட் ட்ராப் அப்படிம்பாங்க. ரிஸ்ட் பெண்டு கிடையாது, ட்ராப். அதைத்தான் நம்ம தமிழில் இந்த கை தொங்கி போச்சு. இந்த மசிலுக்கு சப்ளை பண்ணக்கூடிய நர்வ் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இந்த மசில் அந்த டோன் போயிடும். அது போச்சுன்னா இந்த இப்படி தூக்கி லேசாக அப்படி தூக்கி பிடிச்சிட்டு இருக்குல்ல, அது தொங்கிடும். இந்த ரிஸ்ட் ட்ராப் அப்படிம்பாங்க. ஸோ நம்ம இப்படி சாதாரணமாக விடும்போது கொஞ்சமாக இது கண்ட்ராக்ட் ஆகி இந்த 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 ரிஸ்ட் ஜாயிண்ட் ஃபுல்லாக வளைஞ்சிடாமல் தடுக்குது இல்லையா, இதைத்தான் டோன் அப்படிம்பாங்க. இப்போ இந்த டோன் அதிகமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டோன் அதிகமாச்சுன்னா அந்த கை மேலே வரும். எப்போ வரும்? இப்போ சப்போஸ் இந்த விரலை இந்த கையை நான் இப்படி அமுத்தி பிடிக்கிறேன், இப்படி பிடிக்கிறேன், ஒரு கையில் ஒரு சின்னதாக ஒரு ஹேண்ட் கிரிப், ஒரு சின்னதாக ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி கொடுத்து அந்த ஸ்ப்ரிங்கை நான் அழுத்தி பிடிக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ இந்த மசிலை தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். இப்போ இந்த மசில் டைட் ஆயிடுச்சு, அது ஷேப் நல்லா வெளியில் தெரிய ஆரம்பிக்குது. இது ஏன்னா இந்த மசில் டோனை இன்க்ரீஸ் பண்ணிருச்சு, ஆனால் இதனுடைய லென்த்து அப்படியே தான் இருக்குது. இதே இது இதை இப்படி கொண்டு போனேன் அப்படின்னா இப்போ இதனுடைய லென்த்து கம்மியாகுது, ஆனால் டோன் அதிகமாகலை. ஸோ இப்போ ஒரு muscle tone அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு. It's an inherent property of a muscle by birth in which the muscle is in a state of partial contraction. இந்த டெஃபினிஷன்லாம் வந்து ஒரு பப்ளிக்கு தேவைன்னு அவசியம் இல்லை. But people who want to know, who are doing exercises, who want to know what is this isotonic and isometric exercise அப்படின்னு தெரிஞ்சுக்கிறவங்களுக்காக இது ஒரு எக்ஸ்பிளனேஷன். ஓகே, இந்த டோன் அவசியம் தேவையா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். நிச்சயமாக தேவை. இந்த டோனுடைய ஃபங்க்ஷன் என்ன? இந்த டோன் இருந்தால் தான் ஜாயின்ஸ் வந்து stability-ஆக இருக்கும். ரெண்டு எலும்பை ஒன்று மேலே ஒன்று வச்சா அந்த எலும்பு நிற்க போகிறதில்ல. ஒரு ஜாயிண்ட் அப்படி ஸ்டேபிளாக நிற்குது, ரெண்டு எலும்பு வந்து ஒன்று மேலே ஒன்று ஸ்டடியாக நிற்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ரெண்டு எலும்பையும் பிடிச்சிட்டு இருக்கிற மசில்ஸ் எல்லாம் அது ரெண்டையும் ஜாயின் பண்ணி அந்த ஜாயிண்ட் கேப்சூல்குள்ளே ஒரு டெண்டன்ஸை டைட் பண்ணி மேலே இருக்கிற மசிலும் அதுக்கு கீழே இருக்கிற மசிலும் ஒரு கோஆப்ரேட் பண்ணி அந்த அந்த ஜாயிண்ட்டு லூஸ் ஆகாமல் டைட்டாக பிடிச்சிக்குது. அதனால தான் நம்ம நிற்கிறோம்.
ஸோ நம்ம நிற்கிறதுங்கிறது என்ன? ஒரு பாஸ்டர், ஒரு பொசிஷன். அந்த பொசிஷனும் அந்த stability க்கு உண்டானது இந்த டோன் தேவை. இந்த மசில் இந்த டோனில் இருந்தால் தான் அது உள்ளுக்குள்ளே இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்பராக அடுத்த இடத்துக்கு போயிட்டே இருக்கும். இல்லாட்டினா இந்த மசில் ரொம்ப லூஸாக, ஃப்ளாசிடாக, ஒரு பராலிசிஸ் ஆன மசில்ஸ் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த பிளட் மூமெண்ட் வந்து ஸ்டாக்னண்ட்டாக இருக்கும். அந்த இடத்துல அதனுடைய கரெக்டாக எவ்வளோ எவ்வளவு வேகத்தில் அந்த இடத்த கடக்கணுமோ அதை கடக்க முடியாமல் போகும். ஸோ மசில் டோனுங்கிறது அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஒரு பேஸ் லைன் டென்ஷன் இந்த மசில் அட் ரெஸ்ட். இந்த டோனுக்கு காரணம் நர்வ்ஸ். அந்த நர்வ்ஸு கண்டினியூஸாக சில மெசேஜஸை, சில இம்பல்சஸை கொடுத்து உன்னைய லேசாக சுருங்க நிலைமையிலேயே நான் வச்சுக்குவேன் அப்படிங்கிறது தான் அந்த நர்வுடைய வேலை. அந்த நர்வு பேரலைசிஸ் ஆனால் தான் நீங்கள் வாதம்னு சொல்கிறீங்களே, அதில் அந்த லூஸான மசில் வருது. அந்த அதுக்கு பேர் ஃப்ளாசிடிட்டி அப்படின்னு பேர். ஸோ இந்த பேசிஸோட ஐசோமெட்ரிக்னா என்ன, ஐசோடானிக்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது டைரக்டான ஒரு இங்கிலீஷ் மீனிங் எடுக்கலாம் எடுக்கலாம். ஐசோ அப்படின்னா சேம், ஒரே அளவு, ஒரே மாதிரியாக இருக்கக்கூடியதுக்கு ஐசோ. மெட்ரிக் அப்படிங்கிறது வந்து ஒரு சிஸ்டம், ஒரு மெஷர்மெண்ட்டை இது பண்ணக்கூடிய ஒரு மெட்ரிக் சிஸ்டம், அதாவது அளவு. இந்த அளவு வந்து லிக்விடாக இருந்தால் லிட்டருங்கிறோம், லென்த்தாக இருந்தால் மீட்டருங்கிறோம் இல்லையா? நம்ம இங்கே என்ன பேச போகிறோம் அப்படின்னா லென்த்தை பற்றி தான் பேச போகிறோம். அதனால் இந்த இடத்துல இந்த மெட்ரிக்குங்கிற வேர்டுக்கு நீளம், லென்த் அப்படிங்கிறது பேர். அடுத்தது isotonic. Iso means same, tonic means partial contraction சொன்னேன். ஸோ இது ரெண்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஐசோமெட்ரிக் கன்ட்ராக்ஷன் அப்படின்னா லென்த்து மாறாது, ஒரே லென்த்தில் இருக்குது, ஆனால் அந்த மசில் கன்ட்ராக்ட் ஆகி லென்த்தன் ஆகுது, சுருங்கி விரியுது. இது ஐசோமெட்ரிக் கன்ட்ராக்ஷன். தன்னுடைய அளவை மாற்றிக்காமல் ஒரு மசில் கன்ட்ராக்ட் ஆகுதுன்னா அதுதான் ஐசோமெட்ரிக் கன்ட்ராக்ஷன். அளவை மாற்றிக்காமல் கன்ட்ராக்ட் ஆகும்போது என்ன ஆகும்? நான் சொன்னேன், அந்த மசில் டைட் ஆகும், அது மசில் கொஞ்சம் ஷேப் வெளியே தெரிய ஆரம்பிக்கும், கொஞ்சம் அது ப்ராமினெண்ட்டாக ஆகும். சின்ன எக்ஸாம்பிள், ஒரு வெயிட்டை தூக்கிட்டு உங்கள் எல்போவில் முழங்கை வரைக்கும் ஹாஃபாக மடக்கி அப்படி பிடிச்சிங்க அப்படின்னா அந்த வெயிட்டு கீழே விழாமல் பிடிக்கும்பொழுது இந்த மசில் கொஞ்சம் டைட்டாக ப்ராமினெண்ட்டாக தெரியும், அந்த பைசெப்ஸ் மசில்ஸ்.
இந்த வெயிட்டை பிடிக்கிறோம், ஆனால் லென்த்து ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் மசில் கன்ட்ராக்ட் ஆகிட்டுருக்கு. அந்த வெயிட்டை பிடிச்சி அதே ஸ்டேஜில் நிறுத்துறதுக்கு இந்த மசில் கன்ட்ராக்ட் ஆனால் தான் நடக்கும். இதில் எந்த மூமெண்ட்டும் நடக்கலை, ஜாயிண்ட் அதே மாதிரி ஒரே பொசிஷனில் தான் இருக்குது. So isometric contraction. அடுத்தது ஐசோடானிக் கன்ட்ராக்ஷன். இதில் என்ன அப்படின்னா அந்த டோன் அதே மாதிரி தான் இருக்குது. இதில் டோன் அப்படியே இருக்கும், ஆனால் அது லென்த்து மட்டும் அதிகமாகி குறையும். கன்ட்ராக்ஷன் ரிலாக்ஸேஷன், அதாவது மோர் லென்த் லெஸ் லென்த். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஜாயிண்ட் மடங்கி நீளும் நீ நீளும். இப்படி பண்ணும் பொழுது இது இந்த டோன் நார்மலாக இருக்குது, ஆனால் அந்த லென்த்து மட்டும் முன்னையும் பின்னாடியும் போயிட்டு வருது. ஸோ இது ஐசோமெட்ரிக்கு, இது isotonic. Isometric example சொல்லணும்னா wall சிட்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது செவத்தில் சாஞ்சிக்கிட்டு அப்படியே கீழே இறங்கி முழங்காலை மடக்கி ஒரு சேரில் உட்கார்ற மாதிரியே இருக்கணும், ஆனால் சேர் இருக்காது. அதே ஸ்டேஜில் நம்ம உடம்ப முதுக வாலில் அமர்த்தி வச்சிடறோம். நம்ம எந்த மசிலையும் கண்ட்ராக்ட் பண்ணல, ரிலாக்ஸ் பண்ணலை. நம்ம அந்த மஸ் நம்ம அதே ஸ்டேஜில் நிற்கிறதுக்காக நம்மளுடைய உடம்புல இருக்கிற மசில்ஸினுடைய டோனை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு சின்னதாக எல்லாத்தையும் ஒரு டைட் பண்ணி அப்படியே நிற்கிறோம். நிறைய மசில்ஸ் கண்ட்ராக்ட் ஆகி அந்த பொசிஷன்லேயே உங்களை வச்சுருக்கு. நீங்கள் எந்த மூமெண்ட்டும் பண்ணலை. அப்போ இந்த மசில்ஸ்ல எல்லாம் டென்ஷன் அதிகமாக இருக்குது, டோன் அதிகமாக இருக்குது, ஆனால் மூமெண்ட் இல்லை, ஜாயிண்ட்லாம் அதே மாதிரி இருக்குது. இதனுடைய முக்கியமானது வந்து உங்கள் பேஸ் லைன் டென்ஷன். நீங்கள் ஒரு வேலையும் செய்யாமல் இருந்தால் கூட அந்த மசிலினுடைய ஸ்ட்ரென்த்தையும் அந்த டோனையும் இன்க்ரீஸ் பண்ணி, நான் சொன்ன மாதிரி உங்கள் பாஸ்சர் அதுக்கு ஹெல்ப் பண்ணுது, ஜாயிண்ட் ஸ்டெபிலிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுது. மசில்ஸ்லாம் ஃபேர்ம் ஆக ஆரம்பிக்குது, டைட் ஆக ஆரம்பிக்குது. ஒரு வேலையும் செய்யலாமல் சும்மா இருந்தால் கூட உங்கள் மசில்ஸ் ஒரு நல்ல கண்ட்ராக்டட் ஸ்டேஜில் இருக்கும் பொழுது உங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இதை ஸ்டாட்டிக் கண்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். மூமெண்ட்டே இல்லாமல் ஸ்டாட்டிக் கண்ட்ராக்ஷன். அதே மாதிரி தான் plank. பிளாங்க்குங்கிறது என்ன? டோ, உங்களுடைய கால் விரல்களாலையும் உங்களுடைய முழங்கையை மடக்கி அப்படியே நின்று உங்கள் உடம்பை மேலே தூக்கி ஒரே லெவலில் அப்படியே ரொம்ப நேரம் நிற்கிறீங்க. Plank. இதில் எந்த மூமெண்ட்டும் பண்ணலை. உங்கள் முழங்கை வளைஞ்சது வளைஞ்ச மாதிரியே இருக்குது. பெண்டாகி அந்த முழங்கையை தரையில் வச்சு உங்கள் பாடியை மேலே தூக்கி நிறுத்தியிருக்கீங்க.
அப்படியே இருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் அப்டமல் மசில்ஸ், கோர் மசில்ஸ்லாம் டைட்டாக இருக்கும், உங்களுடைய தை மசில்ஸ் டைட்டாக இருக்கும், உங்களுடைய பைசப்ஸ், ட்ரைசப்ஸ் எல்லா மசிலும் ஒரு ஒரு நல்ல கன்ட்ராக்டட் ஸ்டேஜில் வச்சு உங்கள் பாடியை லிஃப்ட் பண்ணி எந்த மூமெண்ட்டும் இல்லாமல் அதே மாதிரி வச்சுருக்கீங்க. இது ஒரு plank. அதே மாதிரி தான் yoga poses. So it is a very good example, isometric exercises. Same length but it increases the tone of the muscles. அடுத்தது நான் சொன்னது ஐசோடோனிக் சொன்னேன். அதாவது மசிலினுடைய டோன் அப்படியே இருக்கும், ஆனால் அதனுடைய லென்த்து மட்டும் குறைஞ்சி அதிகமாகும். மூமெண்ட் இருக்கும்னு, ஜாயிண்ட் இன்வால்மெண்ட் இருக்கும்னு. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா squats. உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறீங்க, புஷ்அப் பண்ணுறீங்க, ஒரு பைசப்ஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிற அந்த எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, கையில் ஒரு சின்ன டம்பிளை வச்சுட்டு தூக்கி கீக்கி மடக்குறீங்க, நீட்டுறீங்க, மடக்குறீங்க, நீட்டுறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மசில்ஸினுடைய டோன் வந்து அதே மாதிரி இருக்கும், ஆனால் அந்த மசில் சுருங்கி விரியும். ஒரு மசில் சுருங்கும் போது அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற மசில் விரியும். அதை தான் agonist muscle and antagonist muscle அப்படிம்பாங்க. ஐசோடானிக்கில் டைனமிக் கன்ட்ராக்ஷன், அதாவது டைனமிக்னா என்ன, ஒரு ஆக்ஷன் நடந்துகிட்டே இருக்குது, லென்த்து நீளமாகுது குறையுது, இதை தான் டைனமிக் அப்படிங்கிறோம். பட் ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறதுனால என்டூரன்ஸ் அப்படிங்கிற அந்த டைம் ஃபேக்டர் அதிகமாகும். ஃபஸ்ட்டு டே ஒரு பத்து தடவை மடக்கி நீட்டோம்னா அப்புறம் பதினஞ்சு இருபது அப்படின்னு நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறோம். இதில் அந்த வெயிட்டை வந்து ஸ்டாட்டிக்காக வச்சுக்கிறோம், மடக்கி நீட்டுறோம். ஸோ இதில் என்ன அப்படின்னா மசில்ஸை ஆக்டிவாக வச்சுக்கிறோம், அந்த மசில்ஸை மெட்டபாலிக்கலி ஹெல்த்தியாக வச்சுக்கிறோம். ஒரு மசில் தொங்கி போதுங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் அதனுடைய ஷேப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ஃப்ளாபி ஆயிராமல் இருக்கிறதுக்கு இந்த மூமெண்ட்டை கொடுக்குறோம். ஸோ இது overall conditioning of the muscles. Not only that, circulation அதுவும் இம்பார்ட்டன்ட். நீ மசில் நடக்கும்பொழுதோ நீங்கள் இந்த மாதிரி ரிப்பீட்டடாக பண்ணும்பொழுது அந்த இடத்த மசில்ஸுக்கு தேவையான இரத்த ஓட்டம் அதிகமாக ஆரம்பிக்கும். அது அதிகமாகும்போது நிச்சயமாக அந்த ஹார்ட்டு, உங்களுடைய லங்ஸு இதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொப்போர்ஷனேட்டாக ஒர்க் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஸ்லோவாக இதை பண்ணும்போது உங்களுக்கு இது ஒரு கார்டியோ எக்ஸசைஸோ ஒரு கார்டியோ ரெஸ்பிரேட்டரியோ இல்லை ஏரோபிக் எக்ஸசைஸோ அதுக்கு ஈக்குவலாக வந்துடும் இந்த என்டூரன்ஸ் எக்ஸசைசஸ். ஸோ இதில் வந்து ஒரு மொபிலிட்டி அதிகமாகும், மெட்டபாலிசம் நல்லா அதிகமாகும், அண்ட் strength ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த்தும் அதிகமாகும். இதை ரெண்டு டைப்பாக சொல்லுவாங்க. ஒரு வெயிட்டை தூக்கிட்டு கையை மடக்குனீங்கன்னா அதை கான்சன்ட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நீட்டும் போது எக்ஸென்ட்ரிக் அப்படிம்பாங்க. அந்த ஸ்டே ஒரு ஜஸ்ட் நோ ஒரு ரெண்டு டைப் ஆஃப் இது இருக்குது. இது ரெண்டு டைப் இருக்குது இதில். ஒன்று கான்சன்ட்ரிக், இன்னொன்று எக்ஸென்ட்ரிக். தூக்கும்போது எகெயின்ஸ்ட் கிராவிட்டி தூக்குறீங்க, இறக்கும்பொழுது கிராவிட்டி சடார்னு இது கீழே போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து வச்சு ஒரு கன்ட்ராக்ஷனோட கீழே இறக்குறீங்க, அதான் எக்ஸென்ட்ரிக். types of exercise பற்றி தெரிஞ்சாலும் எல்லாரும் எல்லா எக்ஸசைஸும் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. அவங்க அவங்களோட ஹெல்த் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி மைல்டாக செய்யலாமா, இல்லை ஸ்ட்ரெனுவஸ் எக்ஸசைஸ் ஸ்ட்ரெனுவஸ் செய்யலாமா? So intensity of the exercise எப்படி இருக்கணும், மைல்டாக, மாடரேட்டாக, இது எல்லாம் பேஸ் பண்ணி தான் இண்டிவிஜுவலைஸ் பண்ணணும் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும். இப்போ நம்ம ரெண்டு டைப் ஆஃப் பேஷண்ட் எடுத்துக்கலாம், common patients, diabetes and blood pressure people. இவங்களுக்கு என்ன டைப் ஆஃப் எக்ஸசைஸ் செய்யலாம், ஏன் வேறு டைப் ஆஃப் எக்ஸசைஸ் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.